பாகுபலி என்னும் மாபெரும் திரைப்படத்தின் மூலம் உலகமெங்கும் மிகப்பெரிய நடிகராக கருதப்பட்டவர். அந்த திரைப்படம் வருவதற்கு முன்பும் அவர் மிகப்பெரிய நடிகராக தெலுங்கு திரையுலகில் கோலோச்சியவர். இருந்தாலும் பாகுபலி என்ற பெயரை சொன்னாலே இவர்தான் ஞாபகத்துக்கு வருவார். அந்த அளவிற்கு அந்த திரைப்படத்தில் ஒரு மா வீரனாக பயங்கரமாக நடித்திருப்பார். அந்த திரைப்படத்தில் பிரபாஸ் அவர்கள் தவிர வேறு எந்த கதாநாயகன் நடித்திருந்தாலும் இவ்வளவு கச்சிதமாக புரிந்திருக்காது. அந்த அளவுக்கு அந்த பாகுபலி கதாபாத்திரத்தில் வாழ்ந்திருப்பார். பல திரைப்படங்களில் இவருடைய நடிப்பு மக்களால் பெரிதும் பாராட்டுக்களை பெற்றது. போர்ப்ஸ் இந்தியாவின் 100 பிரபலங்கள் பட்டியலில் இவரும் 2015ஆம் ஆண்டு இடம்பெற்றார். 7 பிலிம்பேர் விருதுகள் பரிந்துரைக்கப்பெற்றவர். ஒரு நந்தி விருது, சிமா விருது போன்ற பல விருதுகளையும் பெற்றவர். ஊடகங்களில் இவரை ரெபல் ஸ்டார் என்று அழைப்பார்கள். டார்லிங் என்றும் செல்லமாக அழைப்பார்கள். அந்த அளவிற்கு அனைவருக்கும் பிடித்த மிக பெரும் நடிகர் பிரபாஸ் அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் பிரபாஸ் அவர்கள் 1979ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி சென்னையில் திரைப்பட தயாரிப்பாளர் உப்பளபதி சூரிய நாராயண ராஜு மற்றும் சிவகுமாரி அம்மையார் ஆகியோருக்கு ஒரு தெலுங்கு குடும்பத்தில் மகனாக பிறந்தார். 3 குழந்தைகளில் இளையவர். அவருக்கு மூத்த சகோதரர் பிரபோத் மற்றும் மூத்த சகோதரி பிரகதி ஆகியோர் உள்ளனர். இவர் தெலுங்கு திரைப்பட நடிகர் கிருஷ்ணம் ராஜுவின் மருமகனாவார். இவரது குடும்பம் ஆந்திர மாநிலம் மேற்கு கோதாவரி மாவட்டம் பீமாவரம் அருகே உள்ள மொகல்தூரை சேர்ந்தது. நடிகர் பிரபாஸ் அவர்கள் தனது பள்ளி படிப்பை சென்னை டான் போஸ்கோ மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியிலும் பீமாவரத்தில் உள்ள TNR உயர்நிலைப் பள்ளியிலும் பயின்றார். பின்னர் ஹைதராபாத் நாலந்தா கல்லூரியில் இடைநிலை கல்வியை முடித்தார். பின்னர் ஹைதராபாத் ஸ்ரீ சைத்தன்யா கல்லூரியில் இளங்கலை தொழில்நுட்பத்தை, அதாவது பிடெக் முடித்தார். இவர் விசாகப்பட்டினம் சத்யானந்த் பிலிம் இன்ஸ்டிடியூட்டின் முன்னாள் மாணவரும் ஆவார். நடிகர் பிரபாஸ் அவர்கள் 2002ஆம் ஆண்டு ஈஸ்வர் என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். 2003ஆம் ஆண்டில் ராகவேந்திராவில் நாயகனாகவும் நடித்தார். 2004ஆம் ஆண்டில் வர்ஷம் மற்றும் அடவி ராமுடு ஆகிய படங்களில் நடித்தார். இவர் சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதுக்கான முதல் பரிந்துரையை பெற்றார். இது தெலுங்கு திரைப்படத்தில் அவர் நடிப்புக்காக வழங்கப்பட்டது. 2005ஆம் ஆண்டில் சக்கரம் மற்றும் SS Rajamouli இயக்கிய சத்ரபதி திரைப்படத்தில் நடித்தார். அவர் குண்டர்களால் சுரண்டப்படும் அகதியாக நடித்தார். 54 மையங்களில் 100 நாட்கள் ஓடி அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்றது.
அந்த திரைப்படத்தின் மூலம் அவர் தன்னை ஒரு கதாநாயகனாக நிலைநிறுத்திக் கொண்டார். சத்ரபதி அவருக்கு சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதுக்கான இரண்டாவது பரிந்துரையையும் பெற்றது. பின்னர் அவர் பௌர்ணமி என்ற திரைப்படத்தில் 2006ஆம் ஆண்டும், யோகி திரைப்படத்தில் 2007ஆம் ஆண்டும், முன்னா திரைப்படத்திலும் நடித்தார். அதைத் தொடர்ந்து 2008ஆம் ஆண்டு ஆக்ஷன் காமெடி படமான புஜ்ஜிக்காடு திரைப்படத்தில் 2009இலும் நடித்தார். பின்னர் பில்லா மற்றும் ஏக் நிரஞ்சன் ஆகிய இரண்டு படங்கள் அவருடைய படங்கள் பெரிய வெற்றியை பெற்ற படங்களாக இருந்தன. இதில் ஏக் நிரஞ்சன் திரைப்படம் அவருக்கு மூன்றாவது சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதை பரிந்துரை செய்தது. 2010ஆம் ஆண்டில் அவர் காதல் நகைச்சுவை படமான டார்லிங்கில் நடித்தார். இது வெளியானவுடன் நேர்மறையான விமர்சனங்களை பெற்றது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா 2.5 நட்சத்திர மதிப்பீட்டை வழங்கியது. இந்த திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து 2011ஆம் ஆண்டில் அவர் மீண்டும் ஒரு காதல் நகைச்சுவை திரைப்படத்தில் நடித்தார். மிஸ்டர் பெர்ஃபெக்டிவ் என்ற திரைப்படத்தில் நடித்தார். விமர்சன ரீதியாக இந்த திரைப்படம் பாராட்டுகளை பெற்று மாபெரும் வெற்றியையும் பெற்றது. கிரேட் ஆந்திரா திரைப்படத்தை 3 நட்சத்திரங்களுடன் மதிப்பிட்டு இந்த திரைப்படம் ஒரு சுத்தமான குடும்ப பொழுதுபோக்காக வந்துள்ளது என்று தயாரிப்பாளர்கள் பலர் பாராட்டினார்கள். திரைப்படத்தில் அவரது நடிப்பு அவரது பிலிம்பேர் விருதுக்கு நான்காவது பரிந்துரையை பெற்றது. 2012ஆம் ஆண்டில் பிரபாஸ் ராகவா லாரன்ஸ் இயக்கிய ரெபல் என்ற அதிரடி திரைப்படத்தில் நடித்தார். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவைச் சேர்ந்த சசிதர் படம் ஸ்டைலாகவும் காட்சி ரீதியாகவும் நிறைந்திருந்தாலும் உள்ளடக்கத்தில் அதிகம் இல்லாததால் இந்த படம் பிரபாஸ் ரசிகர்களுக்கு சொந்தமானது என்று கூறினார். அதாவது அதிரடி ஆக்ஷன் ஹீரோவாக ரசிகர்களுக்கு ஏற்றபடி நடித்திருக்கிறார் என்று பாராட்டுகளை பெற்றார். தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்த பிரபாஸ் அவர்கள் தெலுங்கு திரையுலகில் தன்னை ஒரு முன்னணி கதாநாயகனாக நிலைநிறுத்திக் கொண்டார். அவருக்கென ரசிகர்கள் பட்டாளங்கள் பெருமளவில் உருவாகின. திரையரங்குகளில் அவருக்கு ஓப்பனிங் கிடைத்தது. வெளியாகும் படங்கள் அனைத்தும் வியாபார ரீதியாக வெற்றி பெற்றுக் கொண்டு இருந்தது. 2013ஆம் ஆண்டில் மிர்ச்சி படத்தில் நடித்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி பெற்று பாக்ஸ் ஆபீஸில் மாபெரும் வசூலை அவருக்கு ஈட்டி தந்தது. இந்த திரைப்படத்திலும் அவர் சிறப்பாக நடித்திருந்தார். அதனால் ஐந்தாவது பிலிம்பேர் விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டார். அதன் பிறகு 2014ஆம் ஆண்டில் ஆக்ஷன் ஜாக்சன் திரைப்படத்தில் இருந்து பஞ்சாபி மஸ்த் என்ற சிறப்பு எண் மூலம் இந்தி சினிமாவிலும் அறிமுகமானார். பிறகு 2015ஆம் ஆண்டில் எஸ்.எஸ். ராஜமௌலியின் காவிய அதிரடி படமான பாகுபலி என்ற திரைப்படத்தில் நடிக்க தொடங்கினார். இந்த திரைப்படம் மாபெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியது.
பீரியட் திரைப்படமாக அமைந்ததால் இந்த திரைப்படத்தில் எதிர்பார்ப்பு அதிகமானது. அதேபோல் எதிர்பார்ப்புக்கு ஏற்றாற்போல் இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. திரைப்படம் என்று சொல்வதை விட திரை காவியம் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு பாகுபலி ஒரு காவியமாக எல்லா மொழிகளிலும் மாபெரும் வெற்றி பெற்று உலகிலேயே சிறந்த நடிகர் என்ற அந்தஸ்தை பெற்றார். இந்தியாவிலும் முக்கியமான நடிகர் என்ற அந்தஸ்தையும் இந்த திரைப்படம் அவருக்கு வழங்கியது. அதன் பிறகு தொடர்ந்து பாகுபலி 2 திரைப்படத்திலும் நடித்தார். 2017ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படம் 1000 கோடி மில்லியன் வசூல் செய்ததாக கூறப்பட்டது. இதுவும் மிகப்பெரிய வெற்றி படமாக இருந்தது. பொதுவாக பார்ட் 1க்கு பிறகு பார்ட் 2 என்று எடுக்கும் திரைப்படங்கள் தோல்வியை தழுவிருக்கின்றன. பார்ட் 1இல் பார்த்த விறுவிறுப்பும் பரபரப்பும் இருக்காது என்ற ஒரு கேள்வி எல்லோரிடம் உண்டு. ஆனால் பாகுபலி 2 பாகுபலி 1ஐ தாண்டி 2 இன்னும் அதிகமாக வீரியமாக வெற்றி பெற்றது. படமும் நன்றாக விறுவிறுப்பாக இருந்தது. இந்த திரைப்படத்தில் அவர் நடித்ததற்காக 6வது மற்றும் 7வது சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டார். அதன் பிறகு 2018இல் ஆரம்பிக்கப்பட்டு 2019இல் வெளிவந்த சுஜித் இயக்கிய ஆக்ஷன் த்ரில்லர் படமான சாஹோவில் ஸ்ரத்தா கபூருடன் பிரபாஸ் நடித்தார். இது விமர்சகரிடமிருந்து நல்ல வரவேற்பை பெற்றது. 433 கோடிக்கு மேல் வசூல் செய்தது. 2022இல் ராதாகிருஷ்ணகுமார் இயக்கிய ராதே ஷியாம் காலத்து காதல் திரைப்படத்தில் பிரபாஸ் நடித்தார். இதுவும் விமர்சன ரீதியாக பெரும் பாராட்டுகளை பெற்று பாக்ஸ் ஆபீஸில் மாபெரும் வசூலை ஈட்டியது. 2023ஆம் ஆண்டில் ராமாயணத்தை அடிப்படையாக கொண்ட ஆதி புருஷ் என்ற புராண அதிரடி திரைப்படத்தில் பிரபாஸ் ராமராக நடித்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்து அவருக்கு புகழை தேடித்தந்தது. அவருடைய அந்த கதாபாத்திரம் பெரிதாக பாராட்டப்பட்டது. பிரபாஸ் அவர்கள் பின்னர் பிரசாந்த் நீல் இயக்கிய ஆக்ஷன் திரைப்படமான சாலார் பார்ட் 1இல் நடித்தார். இது டிசம்பரில் 2023ஆம் ஆண்டு வெளியானது. ஜனவரி 2024இல் பிரபாஸ் பல படங்கள் நடிக்க ஆரம்பித்தார். முதலாவது நாக் அஸ்வினின் இதிகாச புராண அறிவியல் புனைக்கதை படத்தில் நடித்தார். கல்கி 2898 AD என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதில் அவர் அமிதாப் பச்சன், கமலஹாசன், தீபிகா படுகோன் மற்றும் திஷா பதானி ஆகியோருடன் நடித்துள்ளார். மே மாதம் 9ஆம் தேதி 2024 அன்று வெளியிட திட்டமிட்டுள்ளது.
மாருதி இயக்கும் தி ராஜா ஷாப் என்ற திகில் நகைச்சுவை திரைப்படத்திலும் அவர் நடித்து வருகிறார். 2025ம் ஆண்டு சங்கராந்தி அன்று வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளது. அவர் சலாரின் தொடர்ச்சியிலும் நடிக்கிறார். பகுதி 2, சௌரியங்க பருவம் ஆகிய திரைப்படத்தில் நடிக்கிறார். இந்த திரைப்படங்கள் 2025ம் ஆண்டு வெளியிடப்படும் என அறிவிப்பு வந்துள்ளது. 2002ம் ஆண்டு சினிமாவில் அறிமுகமான அவர் 2025 வரையும் கதாநாயகனாக அவர் படங்கள் தொடர்ந்து வெற்றி பெற்று தன்னை தெலுங்கு திரையுலகில் முன்னணி கதாநாயகனாக நிலைநிறுத்திக் கொண்டார். அது மட்டும் இல்லாமல் பாகுபலி படத்தின் வெளியீட்டுக்கு பிறகு அந்த திரைப்படத்தில் நடித்ததற்காக உலகம் முழுவதும் பல ரசிகர்களை அவருக்கு கொடுத்துள்ளது. உலகத்தில் சிறந்த நடிகர் என்ற இடத்தையும் அவர் பெற்றுள்ளார். அந்த அளவுக்கு அந்த திரைப்படத்தில் அவர் நடித்தும் இருப்பார். அந்த அளவுக்கு உயர்ந்து சிறந்து விளங்கும் இந்திய நடிகர்களில் ஒருவராக பிரபாஸ் விளங்குகின்றார். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.